அடுத்தடுத்து பறந்த முப்பத்தி ஏழு சிக்சர்கள் இங்கிலாந்து அணியை மீண்டும் சூறையாடிய தமிழக வீரர் சாய் சுதர்சன். பித்து பிடித்தது போல மாறிய இங்கிலாந்து பவுலர்கள், மொத்த இங்கிலாந்து அணியையும் முட்டாளாக்கிய ஒத்த தமிழன். அதாவது தற்போது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் வெற்றி பெறுவது என்பது இந்த இரு அணிகளுக்குமே மிகவும் முக்கியமான ஒன்று. அதற்கு காரணம், அடுத்த இரண்டு வருடங்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டிகளின் முடிவுகள்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு எந்த அணி தகுதி பெறும் என்பதை முடிவு செய்யும். ஆமாங்க, டெஸ்ட் போட்டிக்கான ஆர்வத்தை தூண்டுவதற்கு டெஸ்ட் போட்டிக்கும் உலகக்கோப்பை என்ற ஒன்றை கடந்த சில வருடங்களாக ஐசிசி அறிமுகப்படுத்தியது. இதனால் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் ஒரு முறை இந்த டெஸ்ட் உலகக்கோப்பை தொடர் நடத்தப்படும். அதில் ஒவ்வொரு இரண்டு வருடமும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாடும் அணிகளுக்கு வெற்றிகள் என்பது புள்ளிகளாக வழங்கப்படும். அப்படி எந்த இரு அணிகள் இரண்டு வருடம் முடிவில் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கிறதோ அந்த அணிகள் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்கும். ஆகவே அடுத்த டெஸ்ட் உலகக்கோப்பை தொடருக்கான டெஸ்ட் போட்டிகள் அனைத்தும் இப்போதே தொடங்கிவிட்டது. அந்த வரிசையில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் இந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் என்பது மிகவும் முக்கியமாகும். குறிப்பாக டெஸ்ட் போட்டிகளில் பலம் வாய்ந்த அணிகள் என்றால் மூன்றே மூன்று அணிகள் மட்டும்தான். இந்தியா, ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து போன்ற இந்த மூன்று அணிகள்தான் பெரும்பாலும் டெஸ்ட் போட்டிகளில் பயங்கர வலுவாக உள்ளது. ஆகவே இந்தியா இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் வெற்றி பெறும் அணி அடுத்ததாக ஆஸ்திரேலியா அணியிடம் தோற்றாலும் கூட புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்துவிடலாம். ஆகவே இந்த தொடரில் வெற்றி பெற்றாலே டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் ஏறக்குறைய நுழைந்து விட்டதற்கு சமம். இதனால்தான் இந்த இரு அணிகளுக்கான இந்த ஒரு டெஸ்ட் தொடர் என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இப்படியாக டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான எதிர்பார்ப்பை அதிகரிக்க செய்யும் இந்த ஒரு தொடரில் ஏற்கனவே முதல் போட்டி நடந்து முடிந்திருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது இரண்டாவது போட்டி ஆரம்பித்து விட்டது. அதுவும் முதல் போட்டியில் எப்படி இங்கிலாந்து அணியை போட்டு புரட்டி புரட்டி அடித்ததோ அதே போல இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலும் இங்கிலாந்து அணியை சூறையாடி வருகிறது இந்திய அணி. இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சாய் சுதர்சனும் சுப்மன் கில்லும் களமிறங்கினர். அப்படியாக களமிறங்கிய இவர்களே முதல் இன்னிங்ஸில் இந்திய அணியின் வெற்றிக்கான ரன்களையே சேர்த்துவிட்டனர். அதுவும் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் வந்துட்டு இன்னுமே ஐபிஎல் போட்டிகளின் தாக்கத்திலிருந்து மீளவில்லை என்றே சொல்லலாம். ஏனென்றால் இந்த போட்டியில் இவர் மட்டுமே கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு சிக்சர்கள் வரை விளாசியிருக்கிறார். இதுவரை சாய் சுதர்சன் மட்டுமே இருநூத்தி எண்பத்தி மூன்று ரன்கள் வரை சேர்த்து களத்தில் நிற்கிறார். சுப்மன் கில்லோ கிட்டத்தட்ட நூற்றி எழுபது ரன்கள் வரை எடுத்து களத்தில் இருக்கிறார். இதனால் இந்திய அணி விக்கெட் ஏதும் இழப்பின்றி தற்போது நானூற்றி அறுபத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்து விளையாடி வருகிறது.
ஆக முதல் போட்டியைப் போலவே கண்டிப்பாக இந்த போட்டியிலும் இங்கிலாந்து அணியை ஓப்பனிங்கிலேயே சூறையாட ஆரம்பித்து விட்டது நம்முடைய இந்திய அணி. மேலும் இந்தியா இங்கிலாந்து மோத இருக்கும் இந்த ஐந்து டெஸ்ட் போட்டிகளுக்கு தயாராகும் வகையில் நடைபெற்று வரும் வார்ம் போட்டிகளில்தான் இப்படி ஒரு தொடர்ச்சியான அதிரடிகளை வெளிப்படுத்தி வருகிறது நம்முடைய இந்திய அணி. ஆக கண்டிப்பாக இந்த இரண்டாவது போட்டியிலும் முதல் போட்டியைப் போலவே இங்கிலாந்து அணியை தவிடுபொடியாக்கி எளிதாக இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்றே நம்பலாங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இத்தகைய தொடர்ச்சியான சிறப்பான பெர்ஃபார்மன்ஸுகளை பற்றியும் அதே போல் நம்முடைய தமிழக வீரர் சாய் சுதர்சனின் கொடூரத்தனமான அதிரடியை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.